Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு டீ கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ஈவினிங் டைமில் சுட சுட டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்காக இருக்கும். அதே மாதிரி மழை பெய்யும் போது இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வாழைக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ பஜ்ஜி செய்கிறதுக்கு வாழைக்காயை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காயை வந்து ரெண்டு சைடும் நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து தோலை வந்து ஒரு பீலரை வச்சு நம்ம சீவிக்கலாம். தோலை முழுசாக சீவிடக்கூடாது. மேலே டார்க் க்ரீன் கலரில் தோல் இருக்குல்ல, அதை மட்டும் மேலாப்பில் சீவி எடுத்தாலே போதும். அந்த வெள்ளை பகுதி காய் வர அளவுக்கு சீவணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இதை சீவிக்கலாம். சிப்ஸு செய்கிற ஸ்லைசர் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம நைஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தியை வச்சு கூட கட் பண்ணலாம், ஆனால் நைஸாக ஒரே மாதிரி ஈவனாக வராது. அதனால் ஸ்லைசர் வச்சு பண்ணுறது பெட்டர். ரொம்ப மெலிசாக இருந்தால் ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப வாழைக்காய் வந்து சிப்ஸ் மாதிரி கிறிஸ்பி ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப கட்டையாக சீவிட்டாலும் கடித்து சாப்பிட்றப்ப கஷ்டமாக இருக்கும், நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவு திக்னஸ்க்கு சீவி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி உள்ள வாழைக்காயையும் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பஜ்ஜி மாவு எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவு அரிசி மாவு. அரிசி மாவு கட்டாயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பஜ்ஜி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பண்ணுறப்ப பஜ்ஜி வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு இதை கலந்துக்கணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை இது மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் வாழைக்காயை உள்ளே சேர்த்துருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரும். எண்ணெயோட சலசலப்பு அடங்கி இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துருங்க. இதே மாதிரி மீதி இருக்க வாழைக்காயையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதை நீங்கள் சூடாக சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.